அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ரமதான்ல முதல் பத்தை கடந்துட்டோம். 3 பத்தா நம்ம பிரிச்சோம் அப்படின்னா எந்த நேரத்துல இந்த ரமதான் நம்மளை விட்டு போகுது அப்படின்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஃபாஸ்டா அந்த ரமதான் நம்மளை விட்டு போயிடும். நம்ம ஒவ்வொரு ரமதானுக்கும் பின்னாடி போய் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நோன்பு வர மாதிரி இருக்கும். நம்ம நோன்பு வச்சிருப்போம், எந்த ஸ்பீட்ல நம்மளை விட்டு போகுது அப்படின்னே தெரியாது. ஸோ அந்த நாட்கள்ல ரொம்ப வேகமா ஓடக்கூடிய நாட்கள்ல நம்மளால முடிஞ்ச அளவு நன்மைகளை சம்பாதிச்சு, நம்மளால முடிஞ்ச அளவு பாவமன்னிப்பு கேட்டு நம்மளோட பாவங்கள்ல இருந்து மீண்டு வந்தவங்களாக, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில எப்படி ஒரு ரமதான்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் நம்பிக்கையோடு நோன்பு நோக்கிறாங்களோ அவங்களோட முந்தைய பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படின்னு. ஸோ எப்படி நம்ம ஹஜ் போயிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படி ஒரு பிறந்த குழந்தை மாதிரி இருப்போமோ அது மாதிரி ஒவ்வொரு ரமதானே நம்ம முடிஞ்சு வரும்போது ஒரு பிறந்த குழந்தையாக பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில நம்ம புத்துணர்ச்சியாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அந்த மாதிரி ஒவ்வொரு ரமதானையும் எப்படி நான் இன்னும் சிறப்பிக்கிறது, எப்படி இந்த ரமதான்ல நன்மைகள் அதிகமா சம்பாதிச்சுக்கிறது, அல்லாஹ்வுக்கு விருப்பமான நன்மைகளை எப்படி நம்ம செய்யறது அப்படின்றதுதான் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒவ்வொரு மாற்றத்தையும் கொண்டு வந்துட்டே இருக்கோம். ஸோ எந்த நோக்கத்துல நம்ம நோன்பு வைக்கணும், எந்த நோக்கத்துல இருக்கணும், எப்படியெல்லாம் நன்மைகளை சம்பாதிக்கணும், எப்படி ஜிக்ர் செய்யறது, எப்படி குர்ஆனோட தொடர்பை அதிகப்படுத்திக்கிறது, எப்படி அல்லாஹ் கூட நெருக்கமாகிறது அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதன்படி நம்ம பார்த்தோம், இந்த குர்ஆன்ல அல்லாஹ் இந்த ரமதானை பற்றியும் நோன்பை பற்றியும் இந்த சியாமை பற்றியும் என்ன சொல்றான் அப்படின்றத பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகுன். நீங்க தக்வாவை அடையலாம். ஸோ சரியா நீங்க நோன்பு நோட்டுறீங்க அப்படின்னா தக்வாவை அடையிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. அதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி நோன்பு வச்சாங்களோ அது மாதிரிதான் உங்களுக்கும் கடமையாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றேன். இந்த வசனம் எப்ப வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹிஜ்ரத் பண்ணதுக்கு அப்புறமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருந்து மதீனாக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் 2 ஆண்டுகளுக்கு அப்புறமா தான் இந்த வசனங்கள் இறக்கப்பட்டது. ஸோ ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாசம் முழுக்க நீங்க நோன்பு நோக்கணும் அப்படின்ற வசனம். ஸோ அது வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நோன்பு நோட்டுட்டு இருந்தாங்க? ரசூல்லா நோன்பு வச்சுட்டு இருந்தாங்க. எப்படின்னா ஒவ்வொரு மாதத்துடைய 13, 14, 15 அந்த சந்திரனுடைய பிறை நாட்கள்ல 3 நாட்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு நோக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. எதனால அப்படின்னா இந்த நோன்பு முன்னாடி இருந்த சமூகத்துக்கும் கடமையாக்கப்பட்டது, நம்ம மீதும் அது கடமையாக்கியிருக்கு. இந்த நோன்பு வச்ச நிலையில அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பான், நோன்பு வச்ச நிலையில கேட்கக்கூடிய துவாவை அங்கீகரிப்பான் அப்படின்றதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு நோக்கிறவங்களாக இருந்தாங்க. நமக்கு தெரியும் தானே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் என்னுடைய பதிவேடு கொண்டு போகப்படுது, அல்லாஹ் கிட்ட கொண்டு போகப்படுது. அதனால நான் வந்து நோன்பு நோற்றிருந்த நிலையில நான் அதை கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த ரமதான். இந்த ரமதான்ல லைலத்துல் கத்ர் அன்னைக்கு நம்மளுடைய கணக்கு எல்லாத்தையும் முடிக்கப்பட்டு, ஒரு வருட கணக்கு முடிக்கப்பட்டு, ஒரு வருட கணக்கு எழுதப்பட்டு அந்த கணக்கு அல்லாஹ் கிட்ட கொண்டு போகப்படுது. ஸோ அப்ப நம்ம நோன்பு வச்சிருந்த நிலையில இருக்கும்போது நம்மளுடைய தவறுகளை மன்னிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நம்ம நோன்பு வைக்கிறோம் இந்த மாதம். ஸோ அப்போ அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவங்களுக்கு எப்படி நான் நோன்பு கடமையாக்கணும்னோ அது மாதிரி உங்களுக்கு கடமையாக்கியிருக்கேன். ஸோ முஃபஸிருல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம்ல இருந்தே இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டுருச்சு. ஸோ அவங்களுடைய சமூகத்தில இருந்தே இந்த நோன்பு வந்து ஒவ்வொரு சமூகமும் நோன்பை கடைபிடித்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத முஃபஸிருங்கள்லாம் சொல்றாங்க. ஒவ்வொரு தூதரும் என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, நீங்க அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்க, அந்த சமூகத்துக்கு அனுப்பப்பட்ட தூதரை நீங்க பின்பற்றுங்க. அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க? ஹராமையும் ஹலாலையும் சொல்லி கொடுத்தாங்க. எது எதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடித்த செயல், எது எதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல், எது எதெல்லாம் நம்ம செய்யறதன் மூலமா அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடையலாம், எது எதெல்லாம் நம்ம தடுத்து கொள்றது மூலமா நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத சொல்லி கொடுத்தாங்க. ஸோ இதை தான் ஒவ்வொரு தூதரும் கொடுத்து அனுப்பப்பட்டாங்க. அதன்படி நோன்பும் முன்னாடி சமூகத்துக்கு கொடுக்கப்பட்டிருந்தது அப்படின்றத அல்லாஹ் இந்த இடத்துல அட்ரஸ் பண்றான். ஸோ உங்களுக்கு புதுசா எதுவுமே வரல. Because நம்ம வந்து நம்ம சூரா ஃபாத்திஹா எல்லா தொழுகையிலும் ஓதுறோம், எல்லா நேரங்களையும் ஓதுறோம். சூரா ஃபாத்திஹா தான் ஷிஃபா அப்படின்னு. நமக்கு எந்த நோய் வந்தாலும் சூரா ஃபாத்திஹா ஊதி கொள்ளும் போது அந்த நோயிலிருந்து பாதுகாப்பு தரதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அப்ப அந்த ஃபாத்திஹால என்ன கேட்கிறோம் நம்ம? இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான பாதையில நடத்தி அல்லாஹ், நேரான பாதையில இருக்கவை. சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம், சோ நீ யார நேரான பாதையில நடத்திருந்தியோ, யார் நீ வந்து நீ காட்டின பாதையில நேரா நடத்தி அவங்க வந்து சொர்க்கத்தை அடைந்தாங்களோ அவங்களோட பாதையில எங்களை இருக்கவை அல்ல அப்படின்னு தான் நம்ம ஃபாத்திஹால கேட்கிறோம். அப்போ நம்ம எதுவும் புதுசா இந்த மார்க்கத்துல வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கி நம்ம புதுசா ஒரு வழியை உருவாக்கி நம்ம அப்படி ஒரு பெஸ்டான பீப்புளாலாம் ஆக முடியாது. ஆல்ரெடி பெஸ்ட் பீப்புள்ஸ் எல்லாருமே இருக்காங்க. அவங்க எப்படி போனாங்களோ எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் நம்மளை வந்து இருக்க சொல்றாங்க. ஈவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போதே குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நூஹுக்கு நான் எதை கொடுத்தேனோ, இப்ராஹிம்க்கு எதை கொடுத்தேனோ, மூசாவுக்கும் ஈசாவுக்கும் எந்த ஒரு வேதம் கொடுக்கப்பட்டதோ அதே வேதம் தான் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, அதே கட்டளைகள் தான் உங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அந்த கட்டளைகள் ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு ஒரு சமூகத்துக்கும் சின்ன சின்ன அந்த கட்டளைகள் மாறுமே தவிர அல்லாஹ் ஒருவன் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அல்லாஹ் தடுத்தவற்றில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அல்லாஹ் ஹலால் ஆக்குறதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஆனா தொழுகை முறைகள், நோன்பு நோக்கிறதுக்கான முறைகள், அப்புறம் வந்து அந்த ஹராம் ஹலால்ல ஒரு கூடிய வேறுபாடுகள், சின்ன சின்ன வேறுபாடுகள், அந்த ஃபேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சட்டங்கள் அது எல்லாமே மாறுபடும். ஸோ அந்த மாதிரி முன்னாடி இருந்தவங்களுக்கும் நம்மளுடைய நோன்புக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, சஹர் செய்யுங்க, சஹர் செய்யுங்க, அதுதான் முந்தைய சமூகத்துக்கும் நமக்கு உள்ள வேறுபாடு, அதுல பரக்கத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த நேரத்துல ஒரு தண்ணியாவது குடிச்சுக்கோங்க, அதுல அல்லாஹ் பரக்கத் செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நேரமும் ரொம்ப பிளெஸ்ஸிங்கான நேரம். அதை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம் ஆல்ரெடி. பார்க்கலன்னா முன்னாடி இருக்க வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் அதுக்கான வரையறையை சொல்லி காட்டுறான். இந்த நோன்பு சில நாட்கள், ஐயாமன் மஅதுதாத், எண்ணப்பட்ட சில நாட்கள் தான் இந்த நோன்பு உங்களுக்கு இருக்கு, கடமையாக்கப்பட்டிருக்கு. அந்நாட்களில் உங்கள் ஒருவர் நோயாளியாக இருந்தாலோ பயணத்தில் இருந்தாலோ அப்போது விடுபட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் அவர் கணக்கிட்டு நோன்பு நோற்று கொள்ள வேண்டும். சோ நோன்பாளிகளுக்கும் பயணத்தில் உள்ளவங்களுக்கும் ஒரு சலுகையை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான்.
இஸ்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையானது. யாருமே ஃபோர்ஸ் பண்ணி இதுதான் நீ பண்ணி ஆகணும், இதுதான் பண்ணணும், நீ உன்னால முடியவே இல்லைனாலும் எழுந்து நிற்கணும், அப்படி எந்த ஒரு கட்டளையும் சொல்றது இல்லை. தொழுகையை நமக்கு கடமையாக்கியிருக்காங்க அல்லாஹ். போர் இருந்தாலும் தொழுகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆனா அந்த தொழுகையோட முறையை பாருங்க, எவ்வளவு அழகா ஆக்கியிருக்காங்க. நின்னு தொழுக முடியுதா? நின்னு தொழுகுங்க. முடியலையா? உட்கார்ந்து தொழுங்க. உட்கார்ந்து முன்னாடி குனிஞ்சு எந்திக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் நமக்கு. இது ஒரு செயலா? ஒண்ணுமே இல்லை. சேர்ல உட்கார்ந்துருக்கோம், நம்ம தக்பீர் கட்டுறோம், தொழுகிறோம், முன்னாடி குனிஞ்சு எந்திக்கிறோம். இது அவ்வளவு கஷ்டமான விஷயம் இல்லை. அப்படி உட்கார்ந்து கூட தொழுக முடியலையா? படுத்து தொழுவுங்க. அப்படின்னா படுத்து எப்படி தொழுற? ஒண்ணும் இல்லை, கையை தூக்கி அல்லாஹ் அக்பர், அவ்வளவுதான் தொழுகை. எவ்வளவு எளிமையான முறையில ஆக்குறான்ல. சோ அந்த மாதிரி எளிமையானதை தான் நமக்கு அல்லாஹ் நாடுறான். இந்த மார்க்கம் இதை விட ரொம்ப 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 ஈஸியான ஒரு மார்க்கத்தை எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது. எந்த ஒரு ரிலீஜனும் இவ்வளவு ஈஸியா இருக்குமா அப்படின்னா இருக்கவே இருக்காது. அப்ப வெளியே இருந்து அந்த போர்ட்ரே பண்ணப்பட்ட விதம் எப்படி இருக்கு அப்படின்னா, இஸ்லாம் தான் ரொம்ப கஷ்டமான விஷயம், குரூயலான ஒரு ரிலீஜன், கொல்ல சொல்லுது, ஹிஜாப் அணிய சொல்லுது, பழிவாங்க சொல்லுது அப்படின்னு சொல்லக்கூடிய மார்க்கமாக இருக்கு. ஆனா நம்ம இந்த மார்க்கத்தை சரியா நம்ம படிச்சு சரியா நம்ம வெளி கொண்டு வந்தோம் அப்படின்னா இதை விட ரொம்ப ஈஸியான பெஸ்டான ஒரு மார்க்கத்தை இருக்கவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இஸ்லாத்தை மார்க்கமாக நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி. சோ அப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்க இந்த மார்க்கத்தை நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்ப எவ்வளவு எளிமையானதாக இருக்கும். நம்மளை படைச்சது மட்டும் இல்லை, ரொம்ப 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 அன்பு செலுத்தக்கூடிய. இப்ப நம்ம அம்மா இருக்காங்க அப்படின்னா நமக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும். நம்ம வீக்கா இருக்கோம் அப்படின்னா என்ன செய்வாங்க? ரொம்ப அதட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க, தப்பு செஞ்சா கூட சரிப்பா பரவாயில்ல அப்படின்னு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இறைவன் சொல்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், அவனை வந்து ரொம்ப வீக்கா கஷ்டத்துல உள்ளவனா தான் மனுஷனை நான் படைச்சிருக்கேன். அப்ப எனக்கு தெரியும் அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான். சோ அதனால நான் அவனுக்கு எல்லாத்தையும் ஈஸியாக்கியிருக்கேன் அப்படின்னு நல்லா சொல்றான். சோ அந்த மாதிரி இந்த மார்க்கத்தையும் அவன் நமக்கு அல்லாஹ் எளிமையானதாக கொடுத்திருக்கான். நோன்பாளிகளுக்கும் பயணத்துல உள்ளவங்களுக்கும் நல்ல ஒரு சலுகை. சோ இப்ப நோன்பு விட்டாங்க அப்படின்னா பின்னாடி கணக்கு வச்சு 3 நோன்பை விடுறாங்களா, அந்த நோன்பை கணக்கு வச்சு பின்னாடி அவங்க நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இந்த பயணம் ஆக்சுவலா எதுக்காக? ஏன்னா இந்த ஒரு ஷாக்ல நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இப்ப நாங்க ட்ரெஸ் எடுக்க போறோங்க, பக்கத்து ஊர்ல போய் ட்ரெஸ் எடுக்க போறோம் ரமதான்ல, அதனால வந்து 2 நோன்பு விட்டுரும். அல்லாஹ் எதை விரும்புறான், எதுக்காக இந்த நோன்பு, எதுக்காக நம்ம வைக்கிறோம், இதெல்லாம் தெரிஞ்சா இந்த காரணங்களுக்காக எல்லாம் நம்ம இந்த நோன்பை விடுவோமா? அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுறான், அவ்வாறு நோற்பதற்கு சக்தி பெற்றவர்கள் நோற்காமல் விட்டுவிட்டால், சோ அவங்களால நோன்பு வைக்க முடியும், ஆனா நோன்பு வைக்காம இருக்காங்க. ஒரு நோன்பிற்காக ஒரு ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். யாரேனும் சுயமாக முன் வந்து கூடுதலாக நன்மை புரிந்தால் அது அவருக்கு நன்மையாகும். நீங்கள் அறிந்தவர்களாயின் நோன்பு நோற்பதே உங்களுக்கு சிறந்தது ஆகும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சோ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நீங்க கம்பல்சரியா அந்த பயணத்துக்கு போயே ஆகணும். சிலர் வந்து கம்பல்ஷன் இருக்கும், இந்த ஊர்ல இருந்து அந்த ஊருக்கு கண்டிப்பா போயே ஆகணும். சில எமர்ஜென்சிஸ் இருக்கும், அதெல்லாம் நம்ம தடுக்கவே முடியாது. அப்படி இருக்கவங்களுக்கு அதெல்லாம் சொல்லி காட்டுறான், நீங்க நோன்பு விடுறீங்களா, பின்னாடி நாட்கள்ல கணக்கு வச்சு அந்த நோன்பை முடிச்சிருங்க.
அப்படி நோன்பை உங்களுக்கு வைக்க முடிஞ்சு உங்களுக்கு வந்து நோன்பு வைக்க முடியல, அப்ப என்ன பண்ணுங்க, ஒரு ஏழைக்கு உணவளிச்சிருங்க. யாருக்கு வந்து உணவுக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு உணவு கொடுத்துருங்க, உங்க நோன்பு நோற்றுறதுக்கான நன்மையே கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றான். அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, அந்த நோன்போட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நீங்க கண்டிப்பா அந்த நோன்பை நோக்காம இருக்க மாட்டீங்க. நீங்க நோன்பு வைக்கிறது தான் உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ சலுகை இருக்கு இல்லையா, இந்த சலுகை எதற்காக அப்படின்னா, அந்த மார்க்கத்தை எளிமையாக தான் அல்லாஹ் கொடுத்தா, யாரையும் கஷ்டப்படுத்த அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒரு முஹ்மீனுடைய கவலை அல்லாஹ்வே கவலைப்படுத்தும். ஒரு முஹ்மீனுடைய கவலை அல்லாஹ்வே கவலைப்படுத்தும். அதனால நம்ம ரொம்ப கவலைப்படுறோம் அப்படின்னா அந்த நேரத்துல அல்லாஹ்வே நம்மளும் வந்து சேர்ந்து கஷ்டப்படுத்துறோம் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம ரொம்ப கவலைப்படும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், இல்ல இல்ல அல்லாஹ் எனக்கு நிச்சயமா உதவி செய்வான், அல்லாஹ் என் கூட இருக்கான், அல்லாஹ் என்னை கண்காணிச்சுட்டு இருக்கான் அப்படின்ற தைரியத்தோட அந்த கவலையை விட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி வரணும். ஸோ அப்போ ஒரு சின்ன கஷ்டத்தை கூட அல்லாஹ் நமக்கு விரும்பல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க தானே, ஒரு சின்ன முள் குத்துனா கூட அதற்கு கூட அல்லாஹ் பாவங்களை மன்னிக்காம இருக்கிறது இல்லை. ஸோ உனக்கு வலி இருக்கு, இந்த வலியை என்ன பண்ண முடியும், யாருக்கும் கொடுக்க முடியாது. நமக்கு ஒரு வலி ஏற்பட்டு அதை யாருக்கும் கொடுக்க முடியும், நம்ம மட்டும்தான் அனுபவிக்கணும். அப்படி நீ அனுபவிக்கும் போது அதுக்காக நீ செஞ்ச பாவங்கள் எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இவ்வளோ அன்பான ஒரு மார்க்கம், இவ்வளோ இரக்கமான ஒரு இறைவனை கொண்ட நம்ம எப்படி இந்த நோன்பை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், எப்படி அணுகிட்டு இருக்கோம், இந்த நோன்பை எப்படி கடந்துட்டு இருக்கோம்? இப்போ ஒரு கொஸ்டின், நம்ம இந்த 10 நோன்பை முழுசா நம்ம யூட்டிலைஸ் பண்ணோமா? இந்த 10 நோன்புலையும் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டோமா? இந்த 10 நோன்புலையும் நேரான வழியில தான் நம்ம இருந்தோமா அப்படின்னு நம்ம ஒரு கொஸ்டின் நம்மளே கேட்டு பார்ப்போம். அப்படி கேட்டோம் அப்படின்னா நம்மளோட நிலை என்ன அப்படின்றது நமக்கு தெரிஞ்சுக்கும். ஸோ இப்போ அந்த அல்லா இடத்துல இந்த இடத்துல சொல்றான். ஸோ சலுகை அப்படின்னு வரும்போது மாதவிடாய் பெண்கள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள். இப்போ இவங்களுக்கான நிலை என்ன? மாதவிடாய் பெண்கள் நோன்பு அப்ப நோக்க தேவையில்லை, அதற்கப்புறமா கணக்கிட்டு நோன்பு நோற்று கொள்ளலாம். கர்ப்பிணிகள் அப்போ அவங்களால முயன்றுச்சுன்னா, அவங்களால முடியும் அப்படின்னா அப்ப நோன்பு வச்சுக்கலாம், இல்ல முடியல அப்படின்னா பின்னாடி நோன்பு வச்சுக்கலாம். பாலூட்டும் தாய்மார்களுக்கும் இதே கணக்கு தான். அப்போ ஏன்னா நோன்பு நோக்கிறது சிறந்தது. இந்த 7 நாள் மாதவிடாய்கள்ல இருக்கக்கூடிய அந்த 7 நாள். இப்போ நிறைய பெண்களுக்கு கொஸ்டின் வருது என்னன்னா, மாதவிடாயில இருக்க நான் நோன்பு வைக்க முடியாது, நான் எப்படி குரானை தொடலாமா கூடாதா, குரான் படிக்கிறதா, எப்படி இந்த நோன்பு காலத்துல நான் வந்து அல்லாஹ் கூட நெருக்கமா இருக்கிறது அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. குரான் நமக்கு திரும்பவும் நான் சொல்றேன், குரான் நமக்கு எழுத்து வடிவமா வரல, ஒரு புத்தகமா கொடுக்கல. புத்தகம் கொடுத்து இது ரொம்ப பிளஸிடான புத்தகம், இது ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க, கலர் கலரா அதை வந்து பேக் பண்ணி ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு அல்லாஹ் கொடுக்கல. ஈவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பொதி சுமக்கக்கூடிய கழுதைகள் மாதிரி இந்த குர்ஆனை சுமந்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்றான்ல. அப்ப என்ன சொல்றான், சும்மா பத்திரமா எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சு பத்திரமா எடுத்து உள்ள திறந்து அதை அப்படியே ஓதிட்டு அதுல என்ன இருக்குன்னே தெரியாம, அதுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம அதை அப்படியே மூடி வச்சு பத்திரமா பாதுகாக்காதீங்கன்னு சொல்றாங்களா.
இந்த குர்ஆன் பரிசுத்தமானவர்களை தவிர வேற யாரும் தொட முடியாது. அந்த பரிசுத்தம் எதுல இருக்கு? நம்மளோட உள்ளத்துல இருக்கு. ஏன்னா உள்ளத்துல வந்து துலுமாத் ஏற்பட்டுருச்சுன்னா, இருள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா, உள்ளத்துல பொறாமை, பெருமை, அகம்பாவம் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவன் அந்த குர்ஆனை எடுத்து படிக்கவே முடியாது. ஈவன் நம்ம வந்து எடுத்து அரபிலாம் படிச்சிடலாம், ஆனா அந்த குர்ஆனுடைய அர்த்தத்தை படிச்சு புரிஞ்சுக்க முடியுமானா முடியாது. இதுதான் பரிசுத்தமானவர்கள். யார் தன்னை சுத்தப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ, தன்னுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளணும்னு நினைக்கிறாங்களோ, யார் சுத்தமா இருக்கணும் அப்படின்னு விரும்புறாங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த குர்ஆனை படிச்சு புரிந்து கொள்ள முடியும். அதுதான் அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். ஸோ குர்ஆன் நமக்கு எப்படி வந்தது? கேட்கறது மூலமா, கேள்வி அறிவின் மூலமாக நமக்கு வந்தது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிங்கன்னு நமக்கு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொன்ன விஷயம் என்ன? ஃபர்ஸ்ட் நமக்கு கொடுத்த கட்டளை படிங்க. ஏன்னா கேட்கறது மூலமா தான் இந்த குர்ஆனை கொடுத்தான். இப்போ மாதவிடாய் பெண்கள் குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னா அவங்க மனசுல இருக்க குர்ஆன் போயிருமா? ஒரு ஹாஃபிஸா இருக்காங்க அவங்க, அந்த குர்ஆனை முழுக்க சுமந்துட்டு இருக்காங்க. அந்த குர்ஆனை எடுத்து வெளியே வைக்க முடியுமா? குர்ஆனை ஓதக்கூடாது அப்படின்னு இருக்கா? குர்ஆனை ஓதணும், அவங்க திக்ர் செய்யணும், அல்லாஹ்வை அழைக்கணும். ஸோ மாதவிடாய் தீட்டு அப்படின்னோ அசிங்கம் அப்படின்னோ இஸ்லாம் சொல்லல. மாதவிடாய் ஒரு உடல் உபாதை. ஸோ அதுல வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும். அதனால அல்லாஹ் கஷ்டப்படுத்த விரும்பல, அதனால இலகுவாக்குறான், அதனால அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்குறான். ஸோ அந்த ரெஸ்ட்டை கொடுக்குற போது நம்ம என்ன பண்ணிக்கணும்? அந்த ரெஸ்ட்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறது அல்லாஹுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்றதுக்கு சமம். ஸோ அந்த நாட்கள்ல நம்ம நோன்பு வைக்காம இருக்கிறது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறதுடைய வெளிப்பாடு. அப்ப நமக்கு ரெண்டு நன்மை. என்ன நன்மை? நம்ம நோன்பு வைக்கல, எதனால? நம்ம உடல் உபாதையினால. அப்ப அந்த நோன்புக்கான நன்மையும் நமக்கு அல்லாஹ் தந்துடுறான். ரெண்டாவது விஷயம் நம்ம அல்லாஹ் சொல்லியிருக்கான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க நோன்பு நோட்க தேவையில்லை அப்படின்னு. அப்போ அதுக்கு நம்ம கட்டுப்படுறோம். அப்போ ரெண்டு நன்மை நமக்கு கிடைக்குது. ஸோ பெண்கள் இப்ப நோன்பு வைக்க முடியலையே, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்ற கவலை தேவையில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கிறோம். அந்த நேரத்துல என்ன செஞ்சுக்கலாம்? அதிக அதிகமா குர்ஆனை ஓதலாம். எப்படி நான் குர்ஆனை குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, பரவாயில்ல, குர்ஆனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, போன்ல எடுத்து ஓதலாம். போன்ல தொடக்கூடாது அப்படின்னு எந்த உலமாக்களும் சொல்லல. ஸோ போன்ல எடுத்து ஓதலாம். ஃபுல்லா ரீடிங் தான் குர்ஆன். ஸோ ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். குர்ஆனுடைய விளக்கத்தை தெரிஞ்சு அதை எப்படி நம்ம வந்து லைஃப்ல அப்ளை பண்ணிக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன சூறாவை எடுக்கலாம், அதற்கான விளக்கத்தை படிக்கலாம். இந்த விளக்கத்தின் மூலமா அல்லாஹ் எனக்கு என்ன சொல்றான், ஸோ அந்த விளக்கத்தை கத்துத்தரக்கூடியவங்க கிட்ட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்மளோட நேரத்தை இந்த இஸ்லாத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு விஷயம் எனக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும். இப்போ வந்து நான் ஈஸியா பொய் சொல்லக்கூடியவனா இருக்கேன் அப்படின்னா அந்த பொய்யில இருந்து எப்படி என்ன மாற்றத்தை கொண்டு வர்றது, நான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமா பொய் சொல்றதை நிறுத்துறது, பொய்யில இருந்து முழுவதுமா வெளியே வர்றது அப்படின்றத நான் இந்த ரமதான்ல ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதுவும் எஸ்பெஷலா நான் நோன்பு வைக்காத நாட்கள்ல எப்படி நான் அதிகமா நன்மையை சம்பாதிக்கிறதுனா இதன் மூலமா அதிகமா நன்மையை சம்பாதிச்சுக்கலாம். ஸோ குர்ஆனை அதிகமா படிக்கக்கூடியவங்களாக இருக்கும், அதிக அதிகமா திக்ரு செய்யக்கூடியவங்களாக இருக்கும். அந்த நேரத்துல நமக்கு தொழுகையும் இல்லை, நோன்பும் இல்லை அப்படின்னா நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஸோ அந்த டைம் ஃபுல்லா அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவங்களாக, அதிக அதிகமா பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக.
ஸோ அது நம்மளுடைய பலவீனம் தான். அப்போ பலவீனத்தப்போ அப்போ நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் இல்லையா? அந்த நேரத்தை நம்ம யூட்டிலைஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்போம். நிறைய பெண் மக்களை பார்க்கலாம். எப்படின்னா அந்த 7 நாளும் இஸ்லாத்துக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத நிலையை நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அது ஒரு உடல் உபாதை, நமக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்கான், அந்த ரெஸ்ட்டை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அதிக அதிகமாக அல்லாஹை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறது, அல்லாஹுடைய நினைவு டெவலப் பண்ணிக்கிறது, திக்ர் செய்யறது, நம்மளோட ஹேபிட்ஸ் எப்படி மாத்திக்கிறது அப்படின்றது எல்லாத்தையும் இந்த மாதவிடாய் காலத்துல நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரிதான் கர்ப்பிணிகள், இதே மாதிரிதான் பாலூட்டும் தாய்மார்கள். ஸோ அவங்க பின்னாடி கணக்கு வச்சு அந்த நோன்பை கொஞ்சம் கொஞ்சமா அவங்க முடிச்சுக்கலாம். ஏன்னா ஒரு மாசம் இந்த நோன்பு, அடுத்து பின்னாடி ஃபுல்லா வருடம் கொடுத்துருக்கான். ஸோ இந்த ரமதான்ல நம்மளால நோன்பு நோக்க முடியல அப்படின்னா அதுக்கு அடுத்து பின்னாடி தொடர்ந்து அந்த நாட்களை கணக்கு வச்சு நம்ம நோன்பு நோற்று கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்லாஹ் கொடுத்த சலுகைகளை முழுசா நம்ம யூஸ் பண்ணணும். சலுகைகளை யூஸ் பண்றவங்களையும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்ல சலுகையெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இந்த நோன்பை நான் வச்சே ஆவேன், இப்போ வந்து மயக்க வர நிலை இருக்கு, இருந்தாலும் நான் நோன்பை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்றது அல்லாஹ் விரும்ப மாட்டான். எளிமையானதுதான் அல்லாஹ் விரும்புறான். நமக்கு எளிமையா இருக்கிறதுக்காக தான் இவ்வளோ எளிமைப்படுத்தி கொடுத்துருக்கான். ஆனா அந்த சலுகைகளை நான் எப்படி யூஸ் பண்ணிக்க கூடாது, மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. எப்படி நான் ட்ரெஸ் எடுக்க போறேன், 3 நாள் நான் வந்து லீவ் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி லீவ் விட்டுட்டு, ரமதானுக்கு லீவ் விட்டுட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வச்சுக்கிறேன், அப்படி அவ்வளோ பொடுபோக்கான மக்களாக நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடாது. இவ்வளோ ரொம்ப பிளஸடான நம்ம ஒரு நோன்பாளியோட பிரார்த்தனை நிராகரிக்கப்படாதுன்ற சொல்றாங்க. இதை விட ஒரு பெரிய கிஃப்ட் நமக்கு வேணுமா? நமக்கு எல்லா துவாவும் அங்கே இருக்கப்படணும். நமக்கு இது வேணும், அது வேணும், செல்வம் வேணும், பிள்ளைங்க வேணும், நல்ல திருமணம் வேணும், நல்ல வாழ்க்கை வேணும், நல்ல மதிப்பு வேணும், மரியாதை வேணும், எல்லாமே வேணும். ஆனா துவா செய்ய மாட்டோமா? அப்படி துவா செஞ்சா கேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். அப்ப அந்த நோன்பை நம்ம வேஸ்ட் பண்ணலாமா? இந்த மாசம் எவ்வளோ பிளஸடான மாசம். ஸோ இந்த மாசத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிடலாமா? இன்ஷா அல்லாஹ் அதை வேஸ்ட் பண்ணாத மக்களாக, முழுவதுமாக உபயோகிக்கக்கூடிய மக்களாக இந்த சலுகைகளை பயன்படுத்தி கொண்டு, ஆனா அந்த நேரத்துல மிஸ்யூஸ் பண்ணாம அது சரியான முறையில பயன்படுத்தக்கூடியவங்களாக நம்ம இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த நோன்பு முழுக்க அல்லாஹ் கூட நெருக்கமாகவும், அல்லாஹ் கூட நெருக்கமாகிறதன் மூலமா அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியார்களாக நம்ம இருப்போம். அதன் மாதிரி நம்மளும் அல்லாஹ் அதிக அதிகமா விரும்ப கத்துப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நம்ம கேட்கறதை விட சிறந்ததை நமக்கு அல்லாஹ் கொடுக்க போதுமானது இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்மளை இங்க எப்படி அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ அதே மாதிரி மறுமையிலையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு துவா செஞ்சு என்னோட உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.